Hi hello friends, welcome to RANI'S official. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கோதுமை மாவு வச்சு ஒரு முந்திரி பிஸ்கெட் பண்ண போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். கோதுமை மாவு முன்னூத்தி ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கேன். சர்க்கரை ஒரு கால் கப் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு இவ்வளவு சுகர் தேவைன்னா எடுத்துக்கோங்க, இல்ல இதை விட கம்மியாகவும் எடுத்துக்கலாம், அதிகமாகவும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து சுகர் வந்து சும்மா டேஸ்டுக்காக தான். இது நம்ம மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுவோம் இதுல. ஆக்சுவலா நான் கொஞ்சம் லைட்டா ஸ்வீட்டும் இருக்கும், காரமும் இருக்கும், சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும். அது போக ஒரே ஒரு டீஸ்பூன் ஓமம் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க அடுத்து என்னென்ன பண்ணலாம்னு காமிக்கிறேன். இப்ப நம்ம எடுத்து வச்ச சுகரை வந்து பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். மிக்சியில சேர்த்துருக்கேன். நான் பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இப்ப நான் எடுத்து வச்ச சுகரை வந்து இது மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா நைஸ் பவுடரா பண்ணிடுங்க. பண்ணி எடுத்தாச்சு. இப்ப அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்றேன். நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில நம்ம எடுத்து வச்ச கோதுமை மாவு இதுல ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம பவுடர் பண்ண சுகரையும் இதுல ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதுல எடுத்து வச்ச ஓமம் வந்து நல்லா இது பண்ணிட்டு நசுக்கிட்டு போட்டுக்கோங்க நல்லா. அப்பதான் அது வாசனையா இருக்கும். நல்லா கையில வச்சு கூட நீங்க நசுக்கிக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ ஓமம் நல்லா கசக்கி எடுத்து வச்சிருக்கோம். இதை இதுல ஆட் பண்ணிக்கலாம் இந்த மாவோட. இது ஓமம் போடணும்னு தான் இல்லை, சீரகம் கூட போடலாம். ஆனா ஓமம் போட்டா டேஸ்டா இருக்கும் இந்த பிஸ்கெட்டுக்கு. எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு, சர்க்கரை, ஓமம் எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. இதுல ஒரே ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் லைட்டா சால்ட் சேர்த்தீங்கன்னா ஸ்வீட் கொஞ்சம் தூக்கலா தெரியும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளவுதான். எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்ப நம்ம மாவை வந்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். தண்ணி விட்டு. நார்மல் வாட்டர் தான், ஹாட் வாட்டர் கிடையாது. நார்மல் வாட்டர் வச்சே கலந்துக்கலாம். மாவை நல்லா நான் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளவுதான், மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு கால் அவர் ஊறட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு நான் சொல்றேன். இப்ப மாவு நல்லா ஊறி இருக்கும். மாவை பார்க்கலாம் திறந்து. அவ்வளவுதான், மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்ப நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம் பிஸ்கெட்டை. எப்படி செய்யலாம்னு நான் காமிக்கிறேன். இது மாதிரி நல்லா கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க. மாவை நல்லா எடுத்து நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சுக்கோங்க.
இப்போ இது மாதிரி காய் கட்டுற வச்சிருக்கேன் நான். இதில் லைட்டாக கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம், மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. ஆட் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்ச உருண்டையை வந்து இதில் நல்லா ஃபுல்லாக இது பண்ணிடலாம், கோட் பண்ணிடலாம் மாவை. அவ்வளோதான். இப்போ நம்ம சப்பாத்தி பலகையை வச்சு நம்ம சப்பாத்தி தேய்ப்போம்ல, அந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிக்கலாம். நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் இந்த மாதிரி தேய்ச்சிருக்கேன். இந்த அளவு நீங்கள் லைட்டாக தின் வச்சுக்கோங்க. இந்த அளவு தின் இருந்தாதான் வந்து பிஸ்கெட் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம சோடா பாட்டில் மூடி இந்த மாதிரி வச்சிருப்போம் பாத்தீங்களா, சின்னதா அந்த மாதிரி மூடி இல்ல ஏதாவது வேற ஏதாவது சின்னதா இந்த சைஸ்ல மூடி ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா இதை வச்சு இந்த ஓரத்துல இருந்து இப்படி ஆஃப் ஆஃபா கட் பண்ணுங்க. கட் பண்ணீங்கன்னா நல்லா பிஸ்கெட் மாதிரி வந்துடும். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லா இதே மாதிரி நிலா மாதிரி வரும். நம்ம அரை நிலா சொல்வோம்ல, அந்த மாதிரி வரும். இது மாதிரி ஃபுல்லா கட் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி நிலா மாதிரி அரை அரையா கட் பண்ணிடலாம். இது மாதிரி எல்லா மாவையும் நம்ம இது மாதிரி கோட் பண்ணி செஞ்சுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது மாதிரி மீதி உள்ள மாவையும் திருப்பி அதே மாதிரி மாவோட சேர்ந்து கலந்து பிசைஞ்சிட்டு நம்ம இதே மாதிரி ஃபுல்லா போட்டு எடுத்துக்க வேண்டியதான் பிஸ்கெட் மாதிரி. நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நிலா மாதிரி எல்லா பிஸ்கெட்டையும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கடாய் வச்சிடலாம். கடாய் வச்சிருக்கேன். கடாய் சூடாகட்டும். எண்ணெய் சேர்த்துக்கலாம் இதுல. இப்ப நான் கடாயில எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். சூடான உடனே மீடியம் ஃப்ளேம்ல அடுப்பை வச்சுட்டு இந்த பிஸ்கெட்டை நம்ம அதுல சேர்த்துடலாம். இப்ப எண்ணெய் சூடாயிருச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். இப்ப பிஸ்கெட்டை சேர்த்துடலாம். அவ்வளவுதான். இது ஃபுல்லா இப்படி சேர்த்துட்டு கொஞ்சமா நான் வெந்து எடுக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு பண்ணுங்க. அவ்வளவுதான். பிஸ்கெட் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே நம்ம எடுத்துட வேண்டியதான். இது ஆக்சுவலா வந்து இது வந்து ரொம்ப உப்பி வராது. ஏன்னா நம்ம சோடா மாவு கலக்கல. நான் சோடா மாவு எதுலயும் மேக்சிமம் கலக்கவே மாட்டேன். ஒரு சிலர் சோடாப்பு சேர்த்து செய்யும் போது இது கொஞ்சம் நல்லா புஷ்ஷுன்னு வரும். இது சோடாப்பு செய்யாம சேர்க்காம நம்ம செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லது உடம்புக்கு. இப்ப எடுத்துடலாம். இது கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜ்ல இந்த கலர்லயே நம்ம எடுத்துக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. நீங்க உங்களுக்கு சோடாப்பு வேணும்னா நீங்க மாவு பிசையும் போது லைட்டா வேணா பிசையணும்னா பிசைஞ்சுக்கலாம். நான் சேர்க்கலானா சேர்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு வரும். இன்னும் கொஞ்சம் அந்த பிஸ்கெட்லாம் நல்லா எப்படி சொல்லுவாங்க, புஷ்ஷுன்னு இருக்கும்.
அவ்வளோதான். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா தண்ணி எண்ணெய் வடிய விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அருமையான கோதுமை மாவுல முந்திரி பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா முறுமுறுன்னு வந்திருக்குது. இதை வந்து நீங்க இப்படியே சாப்பிடலனாலும் சாப்பிடலாம். ஸ்வீட் இருக்கும் இதுல. ஆனா ஸ்வீட் கம்மியா போட்டுறதுனால கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி இது இப்படி சாப்பிட்டாலும் டேஸ்டா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா இப்ப நான் வேற மாதிரி பண்ணுவேன். அதை நான் எப்படி பண்றேன்னு பாருங்க. நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில வந்து நம்ம தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் வச்சிருப்போம்ல, அதை சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோன்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த சில்லி பவுடர் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சால்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சால்ட் வந்து எப்பயுமே நம்ம வந்து ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, கைட்டு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா மகாலட்சுமி, நம்ம மகாலட்சுமியை வந்து கைட்டு யூஸ் பண்ணும்போது ரொம்ப விசேஷமா இருக்கும். சால்ட் தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச முந்திரி பிஸ்கெட்டை இதில் ஆட் பண்ணிடுங்க. ஃபுல்லா ஆட் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தட்டு போட்டு நல்லா கிண்டி கலந்து விட்டுருங்க. இப்போ உப்பு மிளகாத்தூள் போட்டு கலந்து நான் எடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளோ டேஸ்டா இருக்கு. இதுல வந்து உப்பு, காரம், லைட் ஸ்வீட்டு எல்லாம் கலந்து இருக்குது. இது உங்க வீட்டு குட்டி பசங்களுக்கு நீங்க ஸ்நாக்ஸ் ரெசிபியா செஞ்சு கொடுங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல நம்ம கூட கட்டி ஸ்கூலுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். ஏன்னா இது வந்து மைதால செய்வாங்க. நம்ம மைதால செய்யறதை விட கோதுமை மாவுல செய்யறது இன்னும் வந்து ஹெல்த்தியா இருக்கும் பசங்களுக்கு. இத ஸ்நாக்ஸை வந்து நம்ம வெளியில வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்லயே நம்ம கைப்பட செஞ்சு கொடுக்கும்போது நம்ம இன்னும் சந்தோஷமா இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கையால செஞ்சு கொடுக்கும்போது. இதே மாதிரி நீங்க உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம RANI'S OFFICIAL subscribe பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. By.